நாகப்பட்டினம், நாகப்பட்டினம். என்னப்பா கெட்டியும் கெட்டாம இருக்க மாலையை கொண்டு வந்து போடுறான். சரி இருக்கு, இந்தாங்க வெற்றி அடைங்க. கால் விட்டு வாடா. இரண்டு மனம் வேண்டும். இன்னொரு தடவை கால் விட்டு வா. இறைவனிடம் கேட்டேன், ஒரு காலத்தில் நினைத்து வாழ ஒன்று, அப்படித்தானே? ஒரு காலத்தில் மறந்து வாழ அப்படி இருந்த நீ இப்ப மெல்ல மெல்ல மாறிட்ட. இப்போ உன் குடும்பத்துக்கு உள்ள இறங்கி பார்த்தேன், என் தங்கை பராசக்தியினுடைய சொரூபம் உன் வீட்டில் குடியேறி இருக்கு. ஆனா தெய்வம் இருக்கே தவிர செல்வம் இல்லை. கடன்பட்ட கலக்கமும் மனவேதனையும் விருத்தி இல்லாத நிலைமையும் வீட்டுக்குள்ள வாடுது. பொம்பளைக்கு ஓயாத நோயும் பிணியும் காட்டி எழுந்து நிற்க முடியாத பலவீனம் இருக்கு. வாஸ்தவமா? இதெல்லாம் குணமாக்கணுமே, இது செயற்கையா இயற்கையாங்கிற கேள்வி உள்ளத்துல உண்டு. கால் வந்துட்டுவான். சனி பகவானுடைய ஒரு கண் பார்வை வீட்டுக்குள்ள விழுந்திருக்கு. ஒரு ஆறு மாதம் போனா குருபார்வையில் கோடி நன்மை கிடைப்பது போல நன்மை கிடைக்கும். வேற என்ன வேணும் உனக்கு?
கடன் அடைக்கணும், அதுக்கு என்ன வழி?
ஒரே வழி, அதான் செல்வம் இல்லைன்னு சொன்னேன். கண்ணை மூடிட்டா நான் அள்ளி தந்துட்டு போறேன், இவ்வளவு தானே வரும். பக்கத்தில் வா, இந்தாப்பா, மனம் நிறைந்த செல்வத்தை பெறுவாய். கடனை தீர்த்து தரேன், செல்வாக்கர். யாருக்கு சொல்லணும்?
இந்த பாப்பாவுக்கு
அப்ப நீ அங்கே போயிட வேண்டியதான்.
போகிறேன் சார்.
ஆமா, அதானே நியாயம். என்ன பாப்பா, சின்ன பாப்பா, காலைல வந்துட்டு வா. செல்ல குட்டி நீ, நீ உட்காந்துக்கா குட்டியப்பா, நல்ல பையன். ஆமா, பக்கத்தில் வா. யார் இவன்?
புள்ள.
tamil நல்லா தெரியுமா?
ஆ.
தெரியும். உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் இப்போ நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. வாஸ்தவமா? வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத குறை அடிக்கடி வருது. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
இப்போ தொழில் பார்க்க முடியாத அளவுக்கு மனவேதனை.
ஆ.
இவனை வேற இடத்துக்கு அனுப்பலாமாங்கிற ஒரு குழப்பம் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அதனால அனுப்பலாம், அவனுக்கு நஷ்டம் வராது, லாபம் தான் நடக்கும்.
சரி.
நல்லா புரிஞ்சுக்கா. உன்னுடைய உடல்நிலையில் அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. கால் விழுந்துட்டு வா. இடையில ஒரு நாள் இரவில் ஆந்திரா போலீஸ் ஒன்றை மடக்குச்சே. ஏன்டா மடக்குச்சி?
ஆ
ம்,
போலீஸ் மலாட்டினாங்க.
ஆ
ஏம்ல மடக்குச்சி?
எங்கள் வீ எங்கள் வீட்டில் இருக்க மேலே வந்தாங்க, சண்டைக்கு வந்தாங்க. அதுக்கு போனேன்.
சண்டைக்கு
சண்டைக்கு வந்தாங்க, அதுக்கே
உன்னைய கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
அதான் நான் போனேன்.
நீ குற்றம் செஞ்சது உண்மைதான் இல்லை, செவிட்டு அடிச்சிடுற ராஸ்கல். போடா கால் வந்துட்டு. யார்கிட்ட போய் சொல்றது? எரும மாடு. தம்பி குடிப்பானா?
குடிக்க மாட்டான்.
இதுவரை பழகலை. லேசாக பீர் மட்டும் அப்போ சார் எங்கள் அம்மா சத்தியமாக நான் குடிக்கவே மாட்டேன், பீர் மட்டும் குடிப்பேன். உடம்புல சூடு பிடிச்சிருக்கு ரொம்ப. காலில் வந்துட்டு வா. வா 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 வா. இந்தாங்க மக்கா, கடினமான கஷ்டமும் வறுமையும் அடைஞ்சிருக்கிய என்ன, அதனால குடியிருக்கக்கூடிய இடத்தை நிலையாக்கி தாரேன்,
ஆ. உடம்பெல்லாம் சச்சா இது வர வீட்டில்.
எந்த நோயும் இல்லாமல் ஆக்கி தாரேன். கண்ணை முடிக்கா. இந்த கனியில நிறைந்த செல்வத்தை கொடுத்துருக்கேன். இந்தா பணம் கிடைக்கும், சந்தோஷமா இருங்க. நீ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிய, போகலாம், நல்லா இரு. ஏலே, எனக்கு தெரியாது அப்படின்னு மட்டும் எதையும் மறைக்கணும்னு முயற்சி பண்ணிடாதடா. என்ன போயிட்டு வா, அசத்திடுவோம். அவளை கூட்டிட்டு போகாத எங்கேயும் போ.
சரி.
karuppasami ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வரலாம். இருக்கன்குடி கோயிலுக்கு என்னைக்கு போனையா? என்ன சொல்லிட்டு வந்த அவட்ட? என்னடா வேண்டுதலை பண்ணிட்டு வந்த?
சொல்ல முடியலையா? பிள்ளைகளை பற்றி உனக்கு என்ன வர வேணும்?
பையன் படிக்க மாட்டேன்றாங்க.
கண்ணை மூடுறா. ஒரு பிள்ளை வழக்கறிஞராக படிக்கும்டா, எதிர்காலத்தில் நீதிபதியாக ஆகும். உன் கவலையை தூர விடலாம். ஒரு வீடு சம்பந்தமான மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் ரொம்ப வேதனையாக இருக்குது. அருமையாக நிமிர்ந்து நிற்கக்கூடிய தன்மானமும் உள்ள தூய்மையும் உடையவன் நீ. எந்த விஷயத்தையும் நம்முடைய துயரங்களையோ விஷயங்களையோ யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மன அடக்கத்தோடு வாழ்ந்து பழகினவன் நீ. உண்மையா இல்லையா? ஆனால் இப்போ பிள்ளைகளுக்காக கண்கலங்கி வேதனைப்பட்டு நிற்க, பிள்ளைகளை வளமாக்கி தாரேன். ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் பணங்கள் நஷ்டப்பட்டு வேதனைப்பட்டிருக்க நீ. அந்த பிஸ்னஸ் வந்து நமக்கு செட் ஆகாது, சரியா? அதனால் அதை கைவிடு. அடுத்து உன் வருமானத்தை பெருக்கி தாரேன், கவலைப்படாமல் இரு, நிம்மதியாக இருக்க வைக்க. அம்மா அங்கே இருக்கா,
ஆமாம், இறந்துருச்சு இறந்துருச்சு.
அவங்களுக்கு செய்ய வேண்டிய கிரிகைகளை உண்மையாக செஞ்சியா?
செஞ்சுட்டேன்.
சரி, இன்னும் ஒரு முறை செய்ய வேண்டியிருக்கு, செஞ்சிரு செஞ்சிரு.
அம்மா செஞ்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு
உனக்கு அவளுடைய ஆசீர்வாதமும் துணையும் இருக்குது. கலங்காமல் இரு, தைரியமாக இரு. வேற என்னப்பா வேணும்?
ஒரு இடம் ஒன்று முடிக்கிறதுக்கு சொல்லி அவன் தட்டி தட்டி போய்கிட்டே இருக்குது. ஒரு கார்.
அந்த இடத்த நான் முடிச்சு தரமே, சிவராத்திரி கழியட்டும், சரியா? ஜெயிச்சிருவோண்டா. ஒரு பையன் இடைஞ்செல்லாம் ஆக்கி தரேன், அட்வான்ஸை கொடு, அசத்துறேன், கால் வந்துட்டு வா. நான் மனம் திறந்து சொல்லிட்டோம்னா யாருமே தோற்று போக மாட்டான், ஜெயிச்சிருவான். என்கிட்ட நீங்கள் போய் சொன்னீங்கன்னா தான் பிரச்சனை நடக்கும். என்கிட்ட நீ உண்மையை சொல்லிட்ட, இந்த அப்படி உன் கூட வாரேன், என்ன நினச்சிக்கிட்டு செய்டா, திருப்தியாருடா, போ, ஜெயிச்சுக்காடா, நன்றி மறக்காமல் இருந்துக்கா, ஓடு போயிட்டா மக்களே. karuppasami, ஆமா, கேரள தேசம், மலையாளம். என் மகனுக்கு பேரை வேணும்னு கேட்டது யாரு?
നിങ്ങളെ മോനും പിള്ളേർ വേണമെന്ന് പറഞ്ഞു വെച്ചിട്ടാ.
ஆம்பளை பையன் பிறப்பான், பத்மநாபம்னு பேர் வை. என்னுடைய உடல்நிலைகள் நல்லாகணும், எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, ஒரு பொம்பளை புள்ள நல்ல ஐஸ்வர்யமா இருக்கணும்னு கேட்டது யாரு?
മോളുടെ
காது கேட்கும்லோ?
മോളുടെ അസുഖം.
அந்த பிள்ளையுடைய சுகம் நல்லா இருக்கும், கடன் இல்லாம வாழ வைக்க, வீட்டை மீட்டி செல்வாக்கா இருக்க வைக்க. கால் வந்துட்டு வா.
ആ ആ ഓക്കെ.
ஒயர் வேணா பிறகு வாங்கிட்டு போம்மா. என்ன வேற எந்த வர வேணும் உங்களுக்கு?
നിങ്ങൾക്ക് വേറെ എന്തോ വേണ്ടി ചോദിക്കാൻ உங்களுக்கு.
உடல்ல எந்த ஆரோக்கிய குறைவும் இல்லாம காப்பாத்தி தரேன், ஐஸ்வர்யம். நான் நல்லா
എൻ്റെ മോന് ജോലി ഹൈദരാബാദിലാണ്. അപ്പം നാട്ടിലേക്ക് വന്നു.
அவன் தங்க கேரளாவுக்கு மாறி வரக்கூடிய நிலை வருது. ஜெயிச்சு தாரேன்.
എനിക്ക് അസുഖമുള്ളതാണ്.
ஐஸ்வர்யமாக இருப்பான், கவலைப்படாங்க, போங்க.
എനിക്ക് ഭയങ്കര വിഷമിച്ചിട്ടൊക്കെ.
അവിടെ നന്നായി
திருவனந்தபுரம் யாரும் உண்டோ?
അങ്ങോട്ട് ചെന്ന്
திருவனந்தபுரம் நீங்களோ? ஆ வரட்டே. மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கணும். முதல்ல இந்த மகனுக்கு மனநிலைகளை சரி பண்ணணும். சரியா?
அது சரி.
சரியா? ஆமாம். உடலில் நோய் இருக்கா உள்ளத்தில் நோய் இருக்காங்கிற சம்சயம் உண்டு. உள்ளத்தில் தான் பிரச்சனை, உடலில் இல்லை. அந்த உள்ளத்தை தெளிவு பண்ணி நாலு மனிதரை போய் நல்லா வாழ வச்சா போதுங்களா, வெற்றியாக்கி தரலாம். வேற ஒன்றும் பணிகள் இப்போதைக்கு ஒன்றும் சரியாகாது. ஆறு மாதங்கள் வரை பொறுத்திருந்தால் வருமானமும் கிடைக்கும், சர்வ ஆரோக்கியமும் கிடைக்கும். சரியா? கால் வந்துட்டு வாங்க. பத்தி நல்ல பத்தியா இருக்கலாம் மணக்கு. வேற என்ன வேணும்?
இதுதான் வேணும்.
பக்கத்தில் வா. இந்த இன்னும் குடி. இதை தேய்ச்சி இன்னைக்கு குளிக்கணும். மெல்ல மெல்ல மனநிலைகளையும் உடல்நிலைகளையும் தெளிவாக்கி தந்துடுறேன், ஜெயிச்சு தாரேன்.
കേട്ടോ, വീട്ടിൽ ചെന്നിട്ട് തേച്ച് കുളിക്കണം കേട്ടോ.
பத்தி உண்டு.
ഈ നാരങ്ങ
பக்கத்தில் வா, பக்கம் வா.
നാരങ്ങ.
ശരീരത്തിൽ മൊത്തം തേച്ച് കുളിക്കണം.
ஆ நல்லா இரு மகளே, செம்மையாக்கி தரேன். போய் உட்காரலாம். எஸ்,
എല്ലാം എല്ലാം റെഡിയാവും കേട്ടോ.
நல்லாயாச்சு, தெளிவாக இருக்கணும்.
ആറ് മാസം കഴിഞ്ഞിട്ട്
ஓகே. ஆ போங்க. ஊட்டி என்னப்பா வேணும்? நீ தான் கேட்கணும், அதை நான் கொடுக்கணும். ஒன்று உனக்கு
சாமி, எங்கள் அம்மாவுக்கு வாய் கோழி இருக்குது சாமி, சக்கரை வியாதி இருக்குங்களா?
இல்லடா, பொறுத்துரு. உனக்கு
எனக்கு பையன் மட்டும், பையனை பார்த்துக்கிற ஒரு ஆள்.
ஏன் உன் கொண்டாட்டி எங்கே போயிட்டா?
அதுதான்
<laughs> நீ மட்டும் காலில் விழுந்துட்டு வா. பக்கத்தில் வா. கண்ண முடி உட்காரு. கண்ண முடிக்காடா. உன்னுடைய தாயாருக்கு மூளைக்கு செல்லும் நரம்புல பிணி, அதனால ஒரு பக்கத்தில் கோணலும் மாணலும் ஆகி ஸ்ட்ரோக் எஃபெக்டட். அது குணமாகுமான்னு கேட்டேன். அங்க இருக்கக்கூடிய முனீஸ்வரன் எங்கடா இருக்காரு? புரியலையா உனக்கு? அப்போ ஆ, காளி எங்க இருக்கா? அந்த காளிக்கும் முனீஸ்வரனுக்கும் மூன்று செவ்வாய்க்கிழமை விளக்கு போட சொல்லுங்க ஆத்தாட. குணமாக்கி தந்துடுறேன், வெற்றி ஆயிரும். இந்த அப்படி உன் கேஸ் முடியுது. ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னால் பார்த்து இருந்த தொழில் இப்போதைக்கு விருத்தி இல்லாமல் வேதனை ஆயிடுது உனக்கு. சரிதானா? இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம்ங்கிறதுக்காக ஒரு அமௌண்ட்டை செட் பண்ணி வச்சிருக்க. ஆனால் தொழில் மட்டும் என்னன்னு செலக்ட் பண்ண முடியாமல் தவிக்க. ஒருத்தனுடைய உதவி வேணும். அது பட்டணத்தில் நடத்தலாமா ஊட்டிக்குள்ளேயே நடத்தலாமாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில். காலில் விழுந்துட்டு வா. வாடாங்க, பட்டணத்துக்குள்ள நடத்துடா. ஏப்ரல் மாதத்தில் தொடங்கு, அசத்திடுவோம். பணமும் கிடைக்கும், அது சொந்தமாக லோனும் கிடைக்கும். பிடிச்சிக்காடா. இந்தா நல்லா இரு, நீ போ, நீ வா.
எனக்கு அதே செஞ்சார்.
இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே வண்டியை ஓட்டுறவா இன்னொரு கல்யாணத்தை முடிப்போமா?
என்னோட கல்யாணம் முடிக்கணும்.
அப்போ இப்போ இருக்குது என்ன செய்வோம்?
இல்லை
காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா. ம், அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டை விட்டுருவோம். சரி இருக்கட்டும். ம் அண்ணன் என்னென்ன சிரிக்கிய நீங்கள்? அவனுடைய ஒழுக்கத்தில் மனவேதனை ஏறிடுது. அது நமக்கு வேண்டாம், விட்டுரு. வைகாசிக்கு பிறகு புதிய வாழ்க்கையை தொடங்கி தரேன். அதுதான் சூட்சமமாக கேட்டால் என் பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் வேணும். வேலைக்கே ஆள் வேணும், வீட்டுக்கு தான் ஆள் வேணும். வேலைக்கு வர சொல்லி வீட்டுக்காரியாக்க முடியுமா? சிரிக்காதல, காலில் விட்டுறால எலிப்பேல. அவன் சொன்ன மாதிரி இருக்கு. கண்ணை முடுறா, உன் அம்சம் என்னன்னு பார்க்கட்டும். முடுறா. ஒரு இடத்துல ரெண்டாம் தரத்து பொண்ணு ஒன்று வருதுப்பா. வைகாசியில் முடிச்சு வைப்போம். அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஒருத்தனுக்கு சொல்லும்போது ஒன்பது பேருக்கு கேட்கக்கூடாது. அவன் கேட்ட கேள்விக்கு விடை கிடச்சாச்சு. முதல்ல இவன் வாழ்க்கையை பற்றி பேசுவோம், சரிண்ணா? அடுத்த வாரம் அடுத்த வார்த்தையை பற்றி பேசுவோம். விடுறா, நல்லா இரு.
என் பையனுக்கு சொல்லுங்க.
இந்தாப்பா.
என் மகனுக்கு.